நம்முடைய பிதாவாகிய தேவனுடைய அன்பும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் சமாதானமும் உங்கள் அனைவரோடும் கூட என்றென்றைக்கும் இருப்பதாக. தலைப்பு: நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. இரண்டு நாளாகமம் முப்பத்தி ஐந்தாம் அதிகாரம். யோசியா ராஜா கர்த்தருக்கு பிரியமாய் நடந்து கர்த்தருக்கு கீழ்ப்படிந்து தன்னை தாழ்த்தி வாழ்ந்து கொண்டிருந்தார். தேவாலயம் பழுது பார்க்கும் பணியில் ஈடுபட்ட பொழுது அவருடைய கைகளில் நியாயப்பிரமாண புஸ்தகம் கிடைத்தது. அதாவது தேவாலய பணி செய்கிறவர்களிடத்தில் கிடைத்து அதை அவர்கள் கொண்டு வந்து ராஜாவின் இடத்தில் கொடுத்தார்கள். அப்பொழுது யோசியா ராஜா தன் வஸ்திரங்களை கிழித்து தன்னை தாழ்த்தி கொண்டு தேசத்தின் அக்கிரமத்தை நினைத்து பார்த்து வேதனைப்பட்டார். இது கர்த்தருக்கு பிரியமாய் இருந்தது. அதன் பின்பு ஊல்தாள் எனும் தீர்க்கதரிசியின் இடத்தில் யோசியா ராஜா ஆட்களை அனுப்பினார். அந்த தீர்க்கதரிசினி அம்மா கர்த்தருடைய வார்த்தையை, கர்த்தருடைய கோபம், அவருடைய நியாயத்தீர்ப்பு வரப்போகிறது என்ற செய்தியை உல்தாள் அம்மா சொன்னார்கள். இப்படி இருக்க அதன் பின்பாக யோசியா ராஜா கர்த்தருக்கு பஸ்கா பலியை ஆசரிக்க நினைத்தார். கர்த்தருடைய பஸ்கா பண்டிகை வந்தது. முதலாம் மாதம் பதினான்காம் தேதி கர்த்தருக்கு பஸ்காவை ஆசரித்தார்கள். யோசியா ராஜாவும் ஜனங்களும் சேர்ந்து ஆசரித்தார்கள். அதற்காக யோசியா ராஜா பெரிய ஏற்பாடுகளை செய்தார். அதாவது இஸ்ரவேலின் ராஜாக்கள் ஒருபோதும் கொண்டாடப்படாத அளவுக்கு பஸ்கா பண்டிகை யோசியா ராஜாவின் காலத்தில் கொண்டாடப்பட்டது. சாமுவேல் தீர்க்கதரிசி ஐயாவின் காலத்திலிருந்து கொண்டாடப்படாத அளவுக்கு மிக சிறந்த பஸ்கா பண்டிகையாக கொண்டாடப்பட்டது. இது யோசியா ராஜா செய்த ஏற்பாட்டினால் கர்த்தருடைய கிருபை, அந்த பாக்கியம் அவருக்கு கிடைத்தது. பஸ்கா பண்டிகையை ஆசரிப்பதற்காக யோசியா ராஜா தாவீது ராஜாவும் சாலமோன் ராஜாவும் ஏற்படுத்தின சட்ட திட்டங்களை கடைபிடித்தார். அவர்கள் இருவரும் மோசே ஐயாவின் நியாயப்பிரமாண புஸ்தகத்தை கொண்டு அதில் சொல்லப்பட்டிருக்கிறபடியே அவர்கள் செய்தார்கள். அதையே பின்பற்றி யோசியா ராஜாவும் செய்ய முற்பட்டார். அதற்கான ஏற்பாடுகளை செய்தார். லேவியர்கள் கர்த்தருடைய தேவாலய பணி எல்லாவற்றையும் செய்ய வேண்டும். அதில் ஒவ்வொரு வகுப்புகள், ஒவ்வொரு வம்சத்தார் ஒவ்வொரு விதமான காரியங்களை செய்ய வேண்டும் என்று பிரிக்கப்பட்டது. அதே போல யோசியா ராஜா, அதாவது தாவீது ராஜாவின் காலத்தில் பிரிக்கப்பட்டது, அதையே பின்பற்றி யோசியா ராஜாவும் அப்படியே செய்யப்பட வேண்டும் என்று கட்டளையிட்டார். வம்சத்தார், லேவியர்களில் எந்தெந்த வம்சத்தார் என்னென்ன பணியை செய்ய வேண்டும், ஆசாரியர்கள் ஆலய பணியை, அதாவது பரிசுத்த ஸ்தலத்திற்குள் சென்று செல்ல செய்கிற காரியங்களை செய்தார் செய்வார்கள். ஆசாரியர்கள் பரிசுத்த ஸ்தலத்தின் பணிகளை செய்வார்கள். பலியிடும் முறைமைகளில் யார் யார் என்ன செய்ய வேண்டும் என்பதை குறித்து ராஜா திட்டமிட்டு கொடுத்தார். அதன்படி பஸ்கா பலி இடப்பட்டது. தான் ராஜா பஸ்கா பலிக்காக தன்னுடைய மந்தையிலிருந்து, தன்னுடைய வருமானத்திலிருந்து, தன்னுடைய சொந்த ஆஸ்தியிலிருந்து தன்னுடைய சொந்த ஆஸ்தியிலிருந்து முப்பதாயிரம் ஆட்டுக்குட்டிகளையும் வெள்ளாட்டுக்குட்டிகளையும் கொடுத்தார். மூவாயிரம் காளை மாடுகளை கொடுத்தார் யோசியா ராஜா பஸ்கா பண்டிகை கொண்டாடப்படுவதற்காக. இப்படியாக ராஜா தன்னுடைய ஆஸ்தியிலிருந்து எடுத்து கொடுத்தார். அதற்கு பின்பாக இஸ்ரவேலின் பிரபுக்கள், யூதாவின் பிரபுக்களும் கர்த்தருக்கென்று பஸ்கா பலிக்கென்று தங்கள் ஆஸ்தியிலிருந்து ஆடு மாடுகளை கொடுத்தார்கள். பிரபுக்களும் தங்கள் ஆஸ்தியிலிருந்து பஸ்கா பலிக்கென்று ஆயிரக்கணக்கான ஆடுகளையும் ஆட்டுக்குட்டிகளையும் வெள்ளாட்டுக்குட்டிகளையும் காளைகளையும் கொடுத்தார்கள். அதன் பின்பாக ஆசாரியனாகிய இல்க்கியாவும் சகரியாவும் யெகியேலும் அவர்களும் பஸ்கா பலிக்கென்று கர்த்தருடைய ஆலயத்தில் பலியிடுவதற்காக அவர்கள் தங்கள் ஆஸ்தியிலிருந்து இரண்டாயிரத்தி அறுநூறு ஆட்டுக்குட்டிகளையும் முன்னூறு காளைகளையும் அவர்களும் கொடுத்தார்கள். அவர்களுடைய சகோதரர்களும் கர்த்தருடைய பலிக்காக, பஸ்கா பலிக்காக அவர்களும் தங்கள் ஆஸ்தியிலிருந்து எடுத்து கொடுத்தார்கள். ஆசாரியர்களுடைய பிரதான ஆசாரியனுடைய சகோதரர்கள் அவர்கள் கொடுத்தது ஐயாயிரம் ஆட்டுக்குட்டிகளையும் ஐநூறு காளைகளையும் கொடுத்தார்கள். இப்படியாக கர்த்தருக்கு பஸ்கா பலி ஆசரிக்கும்படியாக மிகவும் தாராளமாக எல்லோரும் தங்கள் சம்பத்திலிருந்து சந்தோஷமாக கர்த்தருக்கென்று கொடுத்தார்கள். இப்படி இவைகள் எல்லாம் பலி செலுத்தப்பட்டது. இப்படி பலி செலுத்தப்படும் பொழுது லேவியர்கள் எல்லாவற்றிற்கும் உதவினார்கள். அதாவது பலி செலுத்தப்பட்டதும் அந்த இரத்தத்தை ஆசாரியர்கள் வாங்கி கர்த்தருடைய பலிபீடத்தின் மேல் தெளித்தார்கள். மற்ற லேவியர்கள் அந்த மிருகங்களின் தோள்களை உரித்தார்கள். இப்படி ஒவ்வொருவரும் ஒவ்வொரு விதமான பணிகளை செய்தார்கள். இது கர்த்தருடைய நியாயப்பிரமாண புஸ்தகத்தில் கொடுக்கப்பட்டதும் மோசே ஐயாவின் மூலியமாக சொல்லப்பட்டதுமான சட்டத்திட்டங்களை பின்பற்றி அப்படியே கர்த்தருக்கு பிரியமாய் நடந்து கீழ்ப்படிந்து இப்படிப்பட்ட காரியங்களை செய்தார்கள். இதில் ஒன்றும் மாறாமல் செய்தார்கள். அதுவே அவர்களுக்கு கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொடுத்தது. லேவியர்களில் ஆசாபின் புத்திரர்கள் பாடல் பாடுகிறார்கள். பாடல் பாடுகிற பணியை செய்தார்கள். அவர்கள் அந்த இடத்தை விட்டு விலகாமல் இருக்க வேண்டியிருந்தது. தொடர்ந்து பாடல் பாடிக்கொண்டு இருந்தார். கர்த்தருக்கென்று.
கர்த்தருக்கென்று கீத வாத்தியங்களை வாசிப்பதற்கும் பாடல் பாடுவதற்குமாக அவர்கள் ஏற்படுத்தப்பட்டிருந்தார்கள். அந்த காரியங்களை செய்து கொண்டே இருந்தார்கள். அவர்களுக்கென்று பலி செலுத்த அவர்களுடைய சகோதரர்கள் அந்த பலி செலுத்தும் வேலைகளை பார்த்து கொண்டார்கள். இப்படியாக சரியான முறைப்படி எல்லாம் செய்யப்பட்டது. இப்படி பலி செலுத்தப்பட்ட பின்பு கர்த்தருக்கு பிரியமான பஸ்கா பலியை இவர்கள் ஆசரித்தார்கள். கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொண்டார்கள். அதன் பின்பாக யோசியா ராஜா தன்னுடைய வாழ்க்கையில் கர்த்தருக்கு கீழ்ப்படிந்து மிகப்பெரிய காரியங்களை செய்தார். கர்த்தருடைய ஆசீர்வாதத்தையும் பெற்றுக்கொண்டார். ஆனாலும் அவர் சில தவறுகளை செய்திருப்பதாக தோன்றுகிறது, குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அதை நிமித்தமாக அவர் ஒரு தவறை செய்கிறார். அதாவது அவர் செய்த தவறு நிமித்தம் ஒரு ஆபத்தை மாட்டிக்கொள்கிறார். அதாவது ஒரு மனிதன் தவறு செய்யும் பொழுது இந்த காரியத்தில் இந்த இடத்தை கவனித்தால் நாம் நம்முடைய வாழ்க்கையில் தவறு செய்யாமல் இருப்பதற்கு ஒரு நல்ல ஒரு தெளிவு கிடைக்கும். அது என்னவென்றால், எல்லாவற்றையும் சரியாக செய்து கொண்டு வந்த யோசியா ராஜா மற்றவர் சொல் கேட்டு சில தவறு செய்கிற ஒரு பழக்கம் அவரிடத்தில் இருந்திருக்கிறது. அவர் செய்த தவறு நிமித்தம் அந்த பொல்லாப்பு அவருக்கு வந்தது. அவர் தன் மதி இழந்தார். ஒரு மனிதன் தவறு செய்யும் பொழுது அந்த தவறுக்கு தண்டனை கர்த்தர் கொடுக்கும் பொழுது தன்னை அறியாமலே தானே மதி இழந்து தனக்கு தானே தீமையை செய்து கொள்வோம். மனிதர்கள் இது செய்கிற வழக்கம். அவன் பயன்படுத்தும் ஆயுதம் நம்முடைய கைகள் தான். நம்மை பயன்படுத்தி கொண்டே நமக்கு தீமையை செய்ய வைப்பான். அதாவது நாம் கர்த்தருடைய வழிகளில் நடக்கும் பொழுது நாம் தெளிவாக நம்முடைய செயல்களை அறிந்து தெளிவாக செய்வோம். அது சரியானதாக இருக்கும். நாம் கர்த்தருக்கு பிரியமில்லாத பாவம் செய்யும் பொழுது கர்த்தருடைய ஆசீர்வாதம், அவருடைய பிரசன்னம் நம்மை விட்டு விலகும் போது நம்மை வைத்தே நமக்கு தீமை செய்ய வைப்பது சாத்தானுக்கு கை வந்த கலையாக இருக்கிறது. நாமே செய்து கொள்வோம். நமக்கு எப்படி தோன்றும் என்றால், நாம் அதை செய்து முடித்த பின்பு நாம் நினைப்போம், யோ இவ்வளவு வே இப்படிப்பட்ட தவறை நாம் செய்து விட்டோமே, ஏன் தான் இப்படி செய்தோமோ, ஏன் தான் இப்படிப்பட்ட தவறு செய்தோமோ என்று நம் மனமே நம்மை குற்றப்படுத்தும். அந்த அளவுக்கு நாம் நடந்து கொள்வோம். அவன் பொல்லாத சாத்தான் நம்முடைய மனநிலையை, நம்முடைய சிந்தையை தாக்கி நம்மை தவறு செய்ய வைப்பான். நாமே போய் தவறு செய்வோம். அப்படிப்பட்ட ஒரு காரியம் நடக்கும். அதனால்தான் கர்த்தர் கர்த்தருக்கு விரோதமாய் எந்த காரியத்தையும் நீங்கள் செய்யாதீர்கள். கர்த்தருடைய கட்டளைகளை கீழ்ப்படிந்து நடக்கும் பொழுது அது ஆசீர்வாதத்தையே நமக்கு கொண்டு வரும். கர்த்தருடைய வழிகளில் நாம் நடக்காத பொழுது நம்மை அறியாமலேயே நாம் தவறை செய்து விடுவோம். அது நிமித்தம் தண்டனையையும் பெற்றுக்கொள்வோம். கர்த்தருக்கு கீழ்ப்படிந்து நாம் நடக்கும் பொழுது நம்மை அறியாமலேயே நாம் பல நன்மைகளை செய்து நன்மையை பலனாக பெற்றுக்கொள்வதும் உண்டு. சில நேரங்களில் நம்மை அறியாமலேயே சில ஆபத்துகளிலிருந்து நாமே தப்பித்துக் கொள்வோம். நமக்கே தெரியாது.
நல்ல வேளை நான் தப்பித்துக் கொண்டேன், எப்படிதான் அங்கு போகாமல் இருந்தேனோ என்று நமக்கு தோன்றும். இப்படியாக ஆபத்திலிருந்து நம்மை அறியாமலேயே நம்மை விலக்கி விடுவார். அது கர்த்தருக்கு கீழ்ப்படிந்து நடக்கும் பொழுதுதான் இப்படிப்பட்ட ஆசீர்வாதங்கள் நமக்கு கிடைக்கும். ஒரே ஒரு வழிதான் இந்த உலகத்தில் சாதாரணமாக நல்லபடியாக வாழ்வதற்கு நமக்கு இருக்கிறது. அது கர்த்தருடைய வழி. கர்த்தருடைய வழிகளில் நடப்பதை தவிர வேறு வழி இல்லை. ஒவ்வொரு பிள்ளையும் ஒரு தாயின் வயிற்றில் பிறப்பது போல ஒரு தாயின் வழியாக தான் நாம் இந்த உலகத்திற்கு வருகிறோம். அது போல இந்த உலக வாழ்க்கையை நாம் முழுமையாக வெற்றியுள்ள வாழ்க்கை வாழ்வதற்கு கர்த்தருடைய வழிகளில் அந்த ஒரே ஒரு வழியில் நடப்பது மட்டுமே நமக்கு வாய்ப்பாக இருக்கிறது. பல வழிகள் இல்லை நாம் தெரிந்து கொள்வதற்கு. ஒரு தாய் ஒரு குழந்தையை தன்னுடைய இரத்தத்திலிருந்து பெற்றெடுக்கிறார். அதே போல நமது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவும் தம்முடைய சிலுவையில் அவருடைய இரத்தத்தை சிந்தி அவருடைய இரத்தத்தினால் நம்மை மீட்டு எடுத்திருக்கிறார். அதனால் அவரும் நமக்கு தாயாக இருக்கிறார். அவருடைய வழி மட்டுமே இவ்வுலக வாழ்க்கை நாம் வெற்றியுள்ள வாழ்க்கை வாழ்வதற்கும் அவருடைய ராஜ்யத்திற்குள் சென்று சேர்வதற்குமான வழியாய் இருக்கிறது. இதை புரிந்து நடந்து கொண்டால் நம் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும், அது வெற்றியுள்ளதாகவும் இருக்கும். யோசியா ராஜா கர்த்தருக்கு கீழ்ப்படிந்து நடந்தார். ஆனாலும் ஒரு சிறு தவறு செய்தார். அதே நிமித்தம் அவர் ஒரு பொல்லாத சாத்தானின் சிந்தனைக்கு ஆளுகைக்கு உட்பட்டார். அது என்னவென்றால், எகிப்தின் ராஜா நேகோ, அந்த ராஜா வேறு ஒரு மனிதனோடு யுத்தம் செய்ய போய் கொண்டிருக்கிறார். அவர் யுத்தம் செய்ய போகும் பொழுது இந்த யோசியா ராஜா, எகிப்தின் ராஜாவாகிய நேகோ கர்கெமிஸ் என்ற இடத்தில் அவர் யுத்தம் செய்ய போகிறார். மெகிடோவில் யுத்தம் செய்ய போகிறார். அங்கு போகும்போது இந்த யோசியா ராஜா குறுக்கிட்டு அவருக்கு குறுக்கே போகிறார். அப்பொழுது எகிப்தின் ராஜாவாகிய நேகோ சொல்லுகிறார், கர்த்தருடைய ஆவியால் நான் ஏவப்பட்டு என் எதிரியை வீழ்த்த நான் போகிறேன். உமக்கும் எனக்கும் என்ன? நான் உம்மிடத்தில் யுத்தத்திற்கு வரவில்லை. உம்மோடு யுத்தம் பண்ண நான் விரும்பவில்லை. நீர் போம், நான் என்னுடைய வேலையை நான் பார்க்கிறேன் என்று நேகோ சொல்லுகிறார். ஆனாலும் யோசியா கேட்கவில்லை. யோசியா கேட்காமல் போய் நேகோவோடு யுத்தம் செய்கிறார். அப்பொழுது நேகோ பலமுறை சொல்லியும் கேட்காததினால் அவர் யுத்தம் செய்ய வேண்டிய நிலைக்கு தள்ளப்படுகிறார் எகிப்தின் ராஜா. அப்படி யுத்தம் செய்யும் போது அவருடைய அம்பு, அதாவது எகிப்தின் அம்பு யோசியா ராஜாவின் மேல் பட்டு பெருங்காயம் பட்டது. அப்போது யோசியா ராஜா, நான் பெருங்காயம் பட்டேன், என் என்னை அழைத்து கொண்டு போ என்று ரதத்தில் ரதத்தை ஓட்டுகிறவனிடத்தில் சொல்லுகிறார். அப்படி அவர் அழைத்து கொண்டு போகப்பட்டு கொஞ்ச நாட்களில் அவர் யோசியா ராஜா மரணம் அடைந்து விடுகிறார். இப்படியாக நடக்கிறது.
சொற்ப மதியீனமும் மிகப்பெரிய ஆபத்தை நமக்கு கொண்டு வந்து விடும் என்பதற்கு யோசியா ராஜாவின் வாழ்க்கை நமக்கு ஆதாரமாய் இருக்கிறது. இவ்வளவெல்லாம் நல்ல காரியங்களை செய்த ராஜா சில தவறுகளை செய்தது வேதனைக்குரிய காரியமாய் இருக்கிறது. இப்படிப்பட்ட ஒரு நிலை வந்தது. இன்று வரைக்கும், அதாவது எரேமியா தீர்க்கதரிசி புலம்பல் பாடினார் யோசியா ராஜாவின் மேல். இன்று வரைக்கும் இஸ்ரவேல் தேசத்தில் யோசியா ராஜாவை குறித்து புலம்பல் பாடுவது வழக்கமாயிருக்கிறது. அது மட்டுமல்ல, யோசியாவினை குறித்து புலம்பல் பாடின புலம்பல் புஸ்தகத்திலும் வேதாகமத்தில் கொடுக்கப்பட்டிருக்கிறது. யோசியா ராஜா நற்காரியங்களை, கர்த்தருக்கு பிரியமான வழிகளை பல காரியங்களை செய்தார். அதை நிமித்தம் அவர் மிக சிறந்த ராஜாவாக இருந்திருக்கிறார். அவர் நற்காரியங்களை செய்திருக்கிறார். கர்த்தருடைய ஆசீர்வாதத்தையும் பெற்றிருக்கிறார். தேசத்தை நல்ல வழிகளில் நடத்திய ராஜாவாக இருக்கிறார். நாம் எந்தவித சிறு தவறும் செய்யாமல் கர்த்தருக்கு பிரியமாய் நடந்து, பெரிய பாத்திரத்தில் சிறிய ஓட்டை விழுந்தால் எல்லாம் உள்ளே இருப்பது வெளியே ஓடி போய்விடும், சிந்திவிடும். அதுபோல சிறிய மதியினத்தையும் நமக்குள் வைத்துக் கொள்ளாமல் முழுமையாக்கப்பட்டவர்களாக நாம் இருந்து பரிசுத்தமாய் வாழ்ந்து கர்த்தருக்கு பிரியமானதை மட்டும் செய்து ஒரு சிறு குற்றமும் இல்லாதபடிக்கு நம்மை நம்மை காத்து கொண்டு முழுமையான பாத்திரமாய் வாழ்ந்து கர்த்தருடைய ராஜ்யத்தை சென்றடைவோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இதன் தொடர்ச்சியை அடுத்த செய்தியில் பார்க்கலாம். மாரநாதா.